Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய சலாம் Assalaamu alaikum. அப்புறம் உங்கள் எல்லாருக்கும் இனிய ஹஜ் பெருநாள் நல்வாழ்த்துக்கள். ஓகே, இன்றைக்கி நம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ் பார்க்கலாமா? ஓகே, இது இன்ட்ரெஸ்டிங்கான கலெக்ஷன்ஸுங்க. என்னங்க நம்பலையா? ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணி பாருங்களேன். இன்ட்ரெஸ்டிங்காக இல்லைன்னா அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு டிஸ்லைக்கை கொடுத்துட்டு போங்க, இல்லைன்னா கமெண்ட் பண்ணுங்கள், எதுனாலும் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபஸ்ட்டு இந்த கலெக்ஷன்ஸை பார்த்துருங்க. பார்த்துட்டு இதோட ரேட் எல்லாமே எவ்வளோ இருக்குன்னு நீங்களே சொல்லுங்கள். நான் என்ன ரேட்டுக்கு தர்றேன் அப்படின்றத நானும் சொல்கிறேன். கம்ஃபர்டபுளாக இருந்தால் வாங்குங்க, ஓகேங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் இந்த கலெக்ஷன்ஸை பாருங்கள், டிசைன் பாருங்கள். உள்ள எப்படி ஸ்டோன்லாம் கொடுத்துருக்காங்களா, அழகாக இருக்கா? இது ஸ்டோரில் எவ்வளோ சொல்லுவாங்க? ஒரு 700, ஒரு 650, ஒரு 600. இல்லைங்க, அவ்வளோலாம் தரப்போகிறது இல்லை. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 580 ரூபாங்க. ஆமாங்க, வெறும் 580 ரூபாய்க்கு இந்த கலெக்ஷன்ஸ் நான் உங்களுக்கு தரேன். ஃபுல்லாக ஸ்டோன்லேயே இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். சிங்கிள் சாரி சொல்கிறேன், ஓகேங்களா? ஹோல்சேல் சொல்லலைங்க, சிங்கிள் சாரி சொல்கிறேன். 1 2 சாரி இந்த மாதிரி எடுக்கும்போது உங்களுக்கு இந்த ரேட் வரும். ஒரு 5 சாரி, ஒரு 3 சாரிக்கு மேலே போகும்போது உங்களுக்கு கண்டிப்பாக ரேட்டு குறையும். அது எல்லாமே வந்துட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். அது என்ன ரேட்டுன்றதை நான் உங்களுக்கு அதிலே அப்டேட் பண்ணுவேன். வித் ப்ளவுஸோடையே தான் வந்திருக்கு, ஓகேங்களா? இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா 4 கலர், கூடவே அடிஷ்னலாக இந்த கலெக்ஷன்ஸும் இருக்குது. இதுவும் சேம் ரேட்டு தான், ஆனால் ஒரு 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா வரும், அவ்வளோதான். வெறும் 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா வரும். கலெக்ஷன்ஸை ஃபுல்லாக பார்த்துட்டே நீங்கள் எடுங்க. ஸோ இதுக்கு தான் சொன்னேன், வெறும் 700 ரூபாய் ரேஞ்சில் ஸ்டோரில் தருவாங்க. அதை நான் உங்களுக்கு 580 ரூபாய்க்கு தாரேன். இதை விட என்னங்க ஒரு நல்ல அப்டேட் இல்லையா அது உங்களுக்கு? பாருங்களேன், எங்கள் சைட்லாம் இந்த ரேட்டு அதிகமாக தான் போய்கிட்டு இருக்கு. பட் நம்ம அப்படி இல்லையே, எப்போதுமே ரேட்டு குறைவாக தானே தருவோம். அப்படியே வாங்கிக்கோங்க. பாருங்க, சாரி பார்த்தீங்கன்னா சிம்பிளாக கொடுத்துருக்காங்க ஸ்டோனு. கீழே ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன் வந்துடுது, ஓகேங்களா? நல்ல குவாலிட்டியாகவும் இருக்குது சாரி, நல்ல குவாலிட்டியாகவும் நல்லா சாஃப்டாகவுமே கூட இருக்குது. ஓகே, 2. ரொம்ப நேரம்லாம் போகாதீங்க, உங்களுக்கு டக்கு டக்குன்னு ஓப்பன் பண்ணி காமிச்சிடுவேன். ஸோ அதனால் வந்துட்டு உங்களுக்கு அதிகமான நேரம் வேஸ்ட் ஆகாது, ஓகேங்களா? ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு குயிக்காக பார்க்கணும் அப்படின்னு தானே ஆசைப்படுவீங்க. ஸோ அதனால தான் உங்களுக்கு இந்த குயிக்காகவே உங்களுக்கு நான் காமிச்சிக்கிட்டு இருக்கேன். வேகமாக பார்த்துட்டு போயிடலாமே. ஸ்டோன் பாருங்களேன், சூப்பராக இருக்கா? ஒரு ரோஸ் டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஸோ சாரி ஃபுல்லாகவே ஒரே மாதிரி தான் இருக்கும். எல்லா கலர் மட்டும் தான் உங்களுக்கு டிஃப்ரெண்ட். ஒரு சாரியை பார்த்தாலே போதுமானது தான். இருந்தாலும் நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். Okay, last one. Wait பண்ணுங்க. இதில் ஒரு 4 சாரியும் இருக்குது, அதையும் பார்த்துருங்க. ரொம்ப நேரம்லாம் ஆகாது, வெறும் 10 ரூபாய் முன்ன பின்ன வருது, அவ்வளோதானே. இதில் உங்களுக்கு நிறைய இருக்குது, உங்களுக்கு எத்தனை நாளும் எடுத்துக்கலாம். என்ன இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேட்டு கம்மியாக வரும். இதுக்கப்புறம் உங்களுக்கு இதே மாடல் வேணும் அப்படின்னா கொஞ்சம் பிராண்டு மாறும், ஆனால் டிசைன் எல்லாமே ஒன்று தான். என்ன ஒரு 30 ரூபாயிலேருந்து 40 ரூபா எக்ஸ்ட்ரா வரும்னு நினைக்கிறேன், அவ்வளோதான் வரும். மற்றபடி வந்துட்டு உங்களுக்கு அது வேறு பிராண்டு. இப்போ நம்ம பார்க்குறது ஒரு பிராண்டு. இந்த பிராண்டில் எனக்கு நானும் முயற்சி பண்ணேன், ஏன்னா சிமிலராக தான் இருந்தது. முயற்சி பண்ணேன், ஆனால் எனக்கு கிடைக்கல.
சரி இருக்கிறத வாங்கிடலாம் அப்படின்ற மாதிரி தான் இதை நான் வாங்கிட்டேன். இதுவும் பார்த்தீங்கன்னா அதோட சேர்ந்து வர்ற கலர் தான். இதை விட கொஞ்சம் இது லைட்டாக இருக்கும். பட் இது நம்ம பார்த்து ரெண்டும் சிமிலராக தான் தெரியுது. டைம் வேஸ்ட் பண்ண வேணாமே. ஸோ அதனால் இதில் ஒரு பீஸ் தான் இருக்குது, வேணுன்றவங்க பார்த்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். ஓகே, இதில் பார்க்கலாமா? இது என்ன ஒரு 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா வரும் அப்படின்னு 590 ரூபாய் வரும். ஹோல்சேலாக எடுக்கும்போது அதுலேயும் அதே தான், ஒரு 10 ரூபா மட்டும் முன்ன பின்ன வரும். பட் வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். இதில் ஸ்டோனும் கொஞ்சம் அதிகம் தான். இப்போ அதில் வந்து ரோஸ் டிசைன் மாதிரி கொடுத்துருந்தாங்கல்ல, இதில் அந்த மாதிரி இல்லாமல் பார்டரில் கொடுத்துருக்காங்க. அப்புறம் சாரி ஃபுல்லாக உள்ளே வந்து உங்களுக்கு சின்ன சின்ன ஸ்டோன் அங்கங்கே கொடுத்துருக்காங்க. டிசைன் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. என்னங்க பார்க்கும்போது ஒரு விஷயம் உங்களுக்கு தோணும், ஏன்டா இதை நீ பெருநாளுக்கு கொண்டு வந்திருக்கலாமாடா அப்படின்னு. என்னங்க பண்ணுறது, என் கண்ணுக்கே படலை இப்படி ஒரு கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு. எல்லாம் முடியும் போது தான் எனக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் வந்தது. ஞாயிற்றுக்கிழமை அப்டேட் பண்ணி நான் என்ன பண்ணேன், திங்கக்கிழமை பெருநாள். ஸோ அதை ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் சரி ஓகே பெருநாள் முடியட்டும் அப்படின்னு நானும் வச்சுட்டேன். ஸோ அப்படி தாங்க இப்போது இந்த கலெக்ஷன்ஸ் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கேன். எல்லாம் கேரளா கூட தான் வந்திருக்கு, கேரளாக்கு இருக்குது. பட் ஓகே, நம்ம தான் டிசைனை ஓப்பன் பண்ணியே பார்க்குறோமே, அப்புறம் எதுக்கு கேட்லாக்? இது நம்ம ஃபுல்லாக எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி பார்க்க தேவையில்லை, ஏன்னா கலர் மட்டும் தான் டிஃப்ரெண்ட் வருது. எதுக்கு நம்ம ஃபுல்லாக பார்த்துக்கிட்டு டைம் வீணாக போகும்ல. இதுக்கப்புறம் இன்னொரு அப்டேட் இருக்குங்க, ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. நான் உங்களுக்கு ஒரு சின்ன சாம்பிள் மட்டும் காட்டுறேன். டிஜிட்டல் பிரிண்ட்டு பார்த்துருப்போம்ல, அடுத்த அப்டேட் உங்களுக்கு வரும். இல்லை அதுக்கு அடுத்த அப்டேட், ஏன்னா அடுத்த அப்டேட் வந்து வேற ஒன்று இருக்குது. டிஜிட்டல் பிரிண்ட்டில் வர்றது உள்ளே எப்படி இருக்குன்னு பார்க்கல, இது வந்து ஸ்டோனில் வர்றதை நம்ம அடுத்த அப்டேட்டாக பார்க்கலாம். அது கூடவே பார்த்தீங்கன்னா எல்லாரும் விரும்புகிற ஒரு கம்பி சாரின்னு சொல்லுவாங்கல்ல, சாட்டின் மிக்சடோடு வர்றது. ரேட் எவ்வளோன்னு நினைக்கிறீங்க? கடைகள் எவ்வளோ தூரமாக போடுறாங்க? 650 ரூபா போடுறாங்க. நான் அவ்வளோ ரேட்லாம் உங்களுக்கு சொல்ல மாட்டேங்க, 450 ரூபாய்க்கும் கம்மியாக தான் வரும் இது. இது வந்து நம்ம நெக்ஸ்ட் அப்டேட் பார்க்கலாம். ஓகே, இதெல்லாம் அடுத்த அப்டேட்டுக்கு இருக்கட்டும். இப்போதைக்கு நம்ம இந்த அப்டேட்டை பார்த்துடலாம் ஃபுல்லாக. ஓகே, வயலட் கலர் நல்லா இருக்குல்ல? வயலட் கலர் ஃபுல்லாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, இது போதுமானது. இது இதுக்கான ப்ளவுஸு, இது இதுக்கான ப்ளவுஸு. அப்புறம் இதில் வந்து நிறைய இருக்குது. என்ன ஒரு 5-5 பீஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். அது நம்ம நீங்கள் எந்த அளவுக்கு கேட்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் உங்களுக்கு எடுத்து தரேன். ஓகேங்களா? ஏங்க வெறும் 590 ரூபா சிங்கிள் சாரீ. அதுவும் ஒரு 3 சாரி 4 சாரிக்கு மேலே எடுக்கும்போது ரேட் இன்னும் குறையும். அதிகபட்சமாக எவ்வளோ குறையும் உங்களுக்கு?
520 ரூபாய் வரைக்கும் கூட உங்களுக்கு இந்த ரேட் வரும். சரி, இது எவ்வளோ? ஆமாம், 520 ரூபாய் வரைக்குமே கூட ஒரு 6-7 சாரி இந்த மாதிரி எடுக்கும்போது நான் உங்களுக்கு தரேன். ஓகேங்களா? ஒரு 8 10 இந்த மாதிரி எடுக்கும்போது பெஸ்ட்டாக பண்ணிடலாம். ஸோ ஓகே, இதான் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ். ஒரு சின்ன சாம்பிளுக்காக நெக்ஸ்ட் அப்டேட் எப்படி இருக்க போகுது அப்படின்றத இப்படி ஒரு ஓப்பன் பண்ணி இப்படி காமிச்சிடலாமே. அடுத்த அப்டேட் இதுதாங்க. சரி, அதுக்கு அடுத்த அப்டேட், நெக்ஸ்ட் அப்டேட் வந்து இது. இது யாருக்கு பிடிக்காது? கம்பி சாரின்னு சொல்லுவாங்க. கம்பி சாரியில் டிஃப்ரெண்ட்டாக இது உங்களுக்கு next update. Okay, thank you friends.